எம்மா, இன்னைக்கு ராத்திரி நம்ம வீட்டுக்கு தூங்கிறதுக்கு இருளாயி வருவாள்லா?
ஆமாயா, அந்த பிள்ளை வரும், நல்ல பாய் போட்டு வைக்கணும்.
எம்மா, நான் உனக்கும் இருளாய்க்கும் நடுவில் தான் படுப்பேன்.
எடு செருப்ப நாய.
எம்மா, எனக்கு பயமா இருக்குமா, ஓரத்துல படுத்தா பேய் காலை இழுத்துரும்.
காலேஜ் படிச்சுக்கிட்டு இப்படி பேசலாமா? மீன் மீனோய். அத்தோய் மூக்கத்தோய், நான் வந்துட்டேன். இருளாயி வாமா. என்னம்மா 10 மணிக்கு வந்திருக்க, சாப்பிடுதியாமா? மூக்கத்தோய், நான் சாப்பிட்டு தான் வாரேன். <laughs> சொர்ரி எத்தனைக்கு உங்க வீட்ல என்ன சமையல்?
எங்க அம்மா இன்னைக்கு ரவையில மீனை போட்டு மீன் உப்புமா கிண்டி இருந்தா.
ஏ கடவுளே, கேட்கறதுக்கே என்ன கன்றாவியா இருக்கு. <laughs> ஏலே சொரியா, இங்க வாழை, அந்த பிள்ளை அங்க உறங்கட்டும். சொரியத்தை எனக்கு இடத்த விடுங்க, நீங்க அங்க போய் கடங்க.
சரிட்டி.
மூக்கத்தோய், நீங்க ஏன் கூட வந்து படுங்கோ. இல்லம்மா, நான் தூங்குறதே வித்தியாசமா இருக்கும். தலைகீழ தூங்குவீங்களா? <laughs> இல்லம்மா, அவ்வளவுதான். என் மாமன் இப்ப உடனே உறங்கிருவான். மூக்கத்தோய், நீங்க ஏன் கூட உறங்க வாங்க. இல்லம்மா கண்ணே, அத்தை உறங்குறதே வித்தியாசமா இருக்கும். அப்படி என்ன வித்தியாசமா இருக்கும்? ஒருவேளை அத்தை ஐஸ் பெட்டியில போய் தூங்குவாங்களோ? மூக்கத்தோய், என்ன பண்ணிட்டு இருக்கியோ? ஆமா கண்ணே, நான் எப்பவுமே பாய் மேல படுக்க மாட்டேன், பாய் தான் என் மேல படுக்கும். மீன் மீனோய். எம்மடி, மூக்கத்தை என்ன இப்படி பண்ணுதாவோ? சரி, நம்ம உறங்குவோம். என்ன இவங்க வீட்டுல உறக்கமே வர மாட்டுக்கு. புது இடத்துல அப்படித்தான் இருக்கும். கண்ணை மூடி உறங்கு இருளாயி. மீன் மீனோய், மீன் மீனோய். என்ன இது, ஏதோ சத்தம் கேக்கு. மீன் மீனோய், மீன் மீனோய். எம்மாடி, மூக்கத்தோய், மூக்கத்தோய் கம்பள தொங்குதாவோ? மூக்கத்தோய், மூக்கத்தோய், எனக்கு பயமா இருக்கு. மீன் மீனோய்.
எட்டி, எங்க அம்மா ராத்திரி அப்படி தண்டி ஏதாவது பண்ணிட்டு கிடக்கும், நீ உறங்கு.
எம்மாடி, இந்த மூக்கத்தோய் மேல விழுந்துரும். நம்ம வீட்டுக்கே நம்ம ஓடிடுவோம். மீன் மீனோய். ஏழை சொரியா, மருமவ எங்களை?
நீ எப்பவும் போல கம்பில தொங்க ஆரம்பிச்சுட்டமா, மீன் மீனோயின்னு கத்திட்டே அவர் ராத்திரியே ஓடிட்டா.
அட கடவுளே, பிள்ளைய பிடிச்சு வச்சிருக்க வேண்டாமா?
எப்போ ஆமா.
இருளாய் தங்கம். ஐயையோ, பிள்ளைய பயமுறுத்திட்டனே. எங்க தான் போறானே தெரிய மாட்டேக்கு. வீட்டில் இருக்கிறதே கிடையாது. ஒரு சம பாத்திரம் கழுவாம கிடக்கு. தினமும் இவ கூட கடந்து போராடிட்டு இருக்க முடியுமா? பேசாட்டிக்கு பஞ்சாயத்துல இழுத்து கொண்டு விட்டுற வேண்டியதான். இவன் வேற மூஞ்ச வரப்ப வச்சுக்கிட்டு வருவான். தம்பி, உன் பொண்டாட்டி எங்க தான்ப்பா போறா?
ஏன்ட்ட கேட்டுட்டு இருக்க? நான் என்ன சட்டை பாக்கெட்ல வச்சுட்டு அலையிறேன்? போய் தேடு போ.
ஆண்டாள் பாண்டாள், என்ன செய்தட்டி?
ஒழுங்கா பேரை சொல்லி கூப்பிடுங்க.
எம்மா, விளையாட்டுக்கு தானே கூப்பிட்ட, கோவப்படுத?
எனக்கு உங்களை பிடிக்கவே இல்லை தெரியுமா? நீங்க எங்க மாமாவை ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க.
ஏட்டி ஆண்டாளு, உன் மாமன் தாண்டி என்னை கஷ்டப்படுத்துதா என்கிட்ட ஒழுங்காவே பேச மாட்டேக்காரு தெரியுமா?
அவர் ரொம்ப நல்லவர், நல்லவங்க கிட்ட மட்டும் தான் பேசுவாரு.
அவ மாமனை விட்டு கொடுக்கால பாரு, என் ரூம்ல இருக்காத, போட்டி வெளியே.
எங்க மாமா ரூம் இது, நீங்க இதை சொல்லவே கூடாது.
கடுகு சைஸ்ல இருந்துகிட்டு என்ன வாய் பேசுது, ஆளு மூஞ்சி பாரு. எம்மா, தண்ணியெல்லாம் திறந்து விட்டுட்டு போய் நிக்கு சனிய, எங்க தான் ஒளிஞ்சு போச்சோ. தம்பி, எட தம்பி.
என்ன கத்திட்டு கிடக்க?
இங்க பாரு, உன் பொண்டாட்டி பண்ற அநியாயத்தை. தண்ணியை திறந்து விட்டுட்டு ஒளிஞ்சு போயிட்டா.
அதை எதுக்கு நீ ஆஃப் பண்ணாம நின்று பார்த்துக்கிட்டு இருக்க? சீக்கிரம் பாத்திரத்தை கழுவி போடு.
அவ வேலை தானே இதெல்லாம், கழுவ வேண்டியதானே? என்ன சொல்லிட்டு வந்தா வீட்டுக்குள்ள? எல்லாத்தையும் செய்யறேன்னு சொன்னா. ஒரு மருமகளை ஒண்ணுமே செய்ய மாட்டேக்கா.
அவளை தண்ணி தெளிச்சு விட்டாச்சு, அவ என்னன்னு போறா. நீ பண்ணு நம்ம வீட்டு வேலைய.
அக்கா எப்படிப்பா கழுவ முடியும்?
ஏன் ரெண்டு கையும் இல்லையா?
பழக்கம் இல்லல்லப்பா.
ஆமா, நீ பெரிய மகாராணி, அவ ஒரு பெரிய மகாராணி. நீங்க எதுவுமே செய்ய மாட்டீங்க. நான் அதை எல்லாமே பண்ணணும் அப்படிதானே எதிர்பார்க்க?
இல்லப்பா இல்லப்பா, அக்கா கழுவிக்கிறப்பா, நீ போப்பா.
வீடு மாதிரியா இருக்கு, நரகம்.
தண்ணியை மட்டும் தான் ஆஃப் பண்ணி போடுவேன், நான் கழுவ மாட்டேன். நான் ஆறிட்டு கிடக்கட்டும். ஊருக்குள்ள குடுமி அக்கானா ஒரு பெரிய பணக்காரி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு, பாத்திரத்தை கழுவ சொல்லுதான்.
எம்மாடி, அழுக்கு பாத்திரம் என்ன நாத்தடிக்கு, யாருமே கழுவ மாட்டாங்க போலயே, நான் தான் கழுவணும். ஐ தண்ணி தண்ணி, கொஞ்ச நேரம் தண்ணியில உட்காந்து விளையாண்டுட்டு அப்புறம் கழுவுவோம். எனக்கு இது கழுவவே தெரியாது, என்ன செய்ய? ஜன்னல்ல உட்காந்து வேடிக்கை தான் பார்க்கணும். டிங் டிங். எங்க மிஸ் சொல்லியிருக்காவோ, நம்மளால முடிஞ்ச உதவிய வந்து அம்மா அப்பாவுக்கு செய்யணும். நான் இப்ப இதை கழுவ போறேன். எல்லா பாத்திரமும் நான் கழுவிட்டேன்.
ஆண்டாள் குட்டி, என்ன பண்றம்மா?
மாமா, அம்மாவும் கழுவல, அத்தையும் கழுவல. பாத்திரத்துல இருந்து பேட் ஸ்மெல் வந்துட்டே இருந்தது. நான் அதனால கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு தெரிஞ்ச மாதிரி சோப்பு, அப்புறம் வந்து சோப்பு பொடி எல்லாமே போட்டு, பிரஷ், துணி துவைக்கிற பிரஷ் எல்லாமே போட்டு கழுவிட்டேன்.
தங்க குட்டி, ஒரு ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைக்கு இருக்கிற அறிவு கூட வீட்டில் உள்ளவங்களுக்கு இல்லை. மாமாட்டவா, கடைக்கு கூட்டு போறேன்.
மாமா மாமா.
நீ போய் அம்மாட்ட சொல்லிட்டு மாமா கூட கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வா. அம்மா தேடிட்டு இருப்பா. செருப்பு போட்டு வந்துருன.
சரி மாமா.
சீக்கிரம் ஓடியா.
பாத்திரம் எப்படி கழுவி கிடக்கு? இவரு கழுவ வாய்ப்பில்லை, இவரு அங்குள்ள நேரம் அங்கதானே நின்றுட்டு கிடந்தாரு. ஆ சரி, நம்ம கழுவுன மாதிரி சீனை போடுவோம். எப்பா என்ன டயர்டா இருக்கு. எங்க ராசையா, இம்பிட்டு பாத்திரத்தையும் கழுவதுக்குள்ள கையெல்லாம் தேஞ்சு போயிட்டு பாத்துக்கிடுங்க. அவ்வளவும் கழுவி போட்டேன் உங்க அக்கா சொன்ன மாதிரி.
பொய், வாயை திறந்தாலே பொய். நீ கழுவுனியோ?
ஆமா ராசையா, அம்பிட்டையும் நான் கழுவி போட்டேன். ஏன் பெருசா?
கட்டையை வச்சு மண்டையில அடிச்சிருவேன், ஓடிரு.
யாத்தே, இது இவருதான் கழுவி இருப்பாரு போல. அதான் இவ்வளவு டென்ஷன் ஆகுதாரு, நம்ம ஓடிடுவோம்.
என்ன ஜென்மமோ சி.
மாமா வா, கடைக்கு போலாம்.
நானும் வருவேன் கடைக்கு.
நீ இன்னும் போலையா?
ஆ போயிட்டேன் போயிட்டேன். மூஞ்சி எப்ப பாரு உருன்னு வச்சுக்கிட்டு அலையுமா. ஆ அந்த கண்ணே.
மேனேஜர் அவர் ரூம்ல உறங்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கேன். பேய் கீதா விஷயமா பேசிட வேண்டியதான். நமக்கு உதவி செய்யாம யாருக்கு செய்ய போறாரு? கேட்டுருவோம். ஏங்கோய் ஏங்கோய், உறங்குறீங்களா?
இல்லைம்மா, மீன் பிடிக்கிறேன்.
எவ்வளவு நக்கல் இருக்கும் இவருக்கு. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமே.
வாங்கோ, கட்டில் மேலே உட்கார்ந்து பேசுங்கோ.
என் ஃப்ரெண்டு கீதா இருக்கால்ல?
ஆமா, கீதா தெரியும். கலர் கலர் கவுன் போட்டாலையும்.
அவ புருஷன் வந்து பெயிண்ட் அடிக்காரு. மேலே இருந்து ஒயாம விழுந்து விழுந்து கால் வேற அடிபடுது. அவர் ரொம்ப வருத்தப்படுதாரு. அதான் இதாட்டு பெட்டி கடை மாதிரி வைக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காவோ.
குட் ஐடியா, அப்படி பண்ண சொல்லுமா.
அப்படி பண்ண சொல்லுமான்னு சொல்லுதியோ? பணம் வேணும்ல. நீங்க வந்து ஏற்கனவே ஒருக்க சொன்னீங்க தெரியுமா, பேங்க்ல வச்சு அவளுக்கு லோன் வாங்கி தரேன்னு எல்லாம். அவ பேர்ல லோன் எடுக்க முடியாது, அவ புருஷன் பேர்லயும் லோன் எடுக்க முடியாது. ஏன்னா அது மாச சம்பளம் கிடையாதுல்ல. அதனால நீங்க உங்க பேர்ல ஒரு 4 லட்சம் எடுத்தாருன்னு சொன்னீங்கல்ல?
ஆமாம்மா, சொன்னேன்.
அது எடுத்து கொடுத்தீங்கன்னா அவளுக்கு ஒரு பெட்டி கடை எதுவும் வச்சு கொடுத்தோன்னா மாசம் மாசம் கெட்டிடுவா. அதான் உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன். ஆனா அவ என்கிட்ட கேட்கல. நானே தான் நெட்ட வழியே யோசிச்சோம்.
சரோமா, நான் ஒன்று சொன்னா நம்ம மேலே நீ தப்பா நினைக்க கூடாது.
ஆ, நீங்க சும்மா சொல்லுங்க, நினைக்க மாட்டேன்.
நம்ம பொண்ணு கல்யாணத்துக்காக 20 லேக்ஸ் லோன் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே நம்ம கொடுக்க மாட்டாங்கோ. அதுவே நம்ம கட்டுறதுக்கு ரொம்ப வருஷம் ஆகும். நம்ம பொண்ணுக்கு நம்ம 100 பவுன் போடுறதா பேசியிருந்தோம், மறந்துட்டியா?
ஆமாங்க, அது வேற இருக்கோ. ஆமா, நீங்க என்ன செய்வீங்க பாவம்.
அதுக்கே இன்னும் நிறைய எனக்கு பணம் தேவைப்படுதுமா. எங்க ஊர்லயே பெங்களூர்லயே ஒரு லேண்ட் ஒன்று இருக்கு. அதை வேற சேல்க்கு போட்டு விட்டுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம மேரேஜ் பண்ணணும்.
ஐயோ சாரிங்க, நீங்களே இவ்வளோ பண பிரச்சனை இருக்கும்போது நான் உங்ககிட்ட வந்து கேட்டுட்டேன், எதுவும் நினச்சிக்கிடாதீங்க.
ஐயோ இல்லை இல்லைம்மா, எனக்கு ஹெல்ப் பண்ண முடியாம போகுதுன்னு ரொம்ப கஷ்ட கஷ்டமா இருக்கும். நான் வேணா பூச்சிக்கிட்ட லோன் கேட்டு பார்க்கவா?
ஐயா வேண்டாங்க, பூச்சியே ஏற்கனவே அவங்க அக்காவுக்கும் அக்கா மாப்பிள்ளைக்கும் ஆஸ்பத்திரிக்கு நிறைய லோன் போட்டேன்னு ஒருக்க சொல்லிட்டு இருந்தது. சரி இருக்கட்டுங்க, நான் வேற ஏதாவது மொழி தான் நாங்கள் பார்க்கோம்.
சரோ, என் மேலே கோவமா?
சரி, உங்க மேல எப்படி நான் கோவப்பட முடியும்? நம்ம பிள்ளைக்காக நீங்க ஒன்னொன்னா பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கியோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஓகே ஓகேம்மா.
ஐயோ, கீதாவுக்கு வேற லோன் வாங்கி தரேன்னு வாக்கு கொடுத்துட்டேனே, இப்ப என்ன செய்ய? எதுவும் நினைச்சிருவாளோ என்னைய? கடவுளே, ஏதாவது ஒரு வழிகாமி.
ஐயோ, அவங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியலையே, என்ன செய்யறதுன்னு தெரியலையே.
என்ன மகாராஜா, வெளியே போயிட்டு வரியா?
சண்டே இன்னைக்கு ஏதாவது படத்துக்கு போலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
எல்லாரும் போவோமா விசை படத்துக்கு?
நீங்க படம் பார்ப்பீங்களா சித்தி?
நான் நல்லா விசில் அடிச்சு விசில் அடிச்சு படம் பார்ப்பனே.
அப்படியா? டிக்கெட் இருக்கான்னு தெரில. நாளைக்கு எல்லாரும் போவோமா?
10 நாளா சொல்லிட்டு இருக்கேன், யாருமே விசி படத்தை கூட்டு போக மாட்டேங்கிங்க.
சுத்தி, நாளைக்கு நம்ம கண்டிப்பா நைட் ஷோ போறோம், சரியா? கவலைப்படாதீங்க.
ஆ சரி சரி. யோ, நிறைய பேப்பர்லாம் கிழிச்சு வச்சுக்கணும். விசைய வந்த உடனே தூக்கி வீசணும், சரியா?
ஆ சரி டி.
Good morning boss.
பாஸா? என்னம்மா பாஸுங்கிற?
நீங்க தான் எனக்கு வேலை தரேன்னு சொன்னீங்களே.
ஏம்மா, துபாயில இருந்து வந்து நானே வேலை இல்லாம தான் இருக்கேன். என்கிட்ட வந்து வேலை கேட்டுட்டு இருக்காதம்மா. இருந்தா சொல்லி அனுப்புறேன்.
தயவு செஞ்சு என் ரெஸ்யூமை வச்சுக்கோங்க ப்ளீஸ்.
சரி, கொடுத்துட்டு போ.
மாசம் ஒரு 30,000 இருந்தா போதும் சேலரி.
30,000மா?
ஆமா வெளிநாட்டு சார்.
ஏம்மா, வேலை இருந்தா கண்டிப்பா சொல்றேன். சும்மா சும்மா இப்படி வந்து பயம் காட்டாத.
நேத்தே வந்திருப்பேன் சார், எங்க அப்பாவுக்கு கல்யாணம் தான் வர முடியல.
அப்பாக்கு கல்யாணமா? எவ்வளவுக்கு 20 வயசுக்கு மேல இருக்கும் போல தெரியுதே. என்னையா நடக்கு நம்ம ஊர்ல?
உனக்கு தெரியாதா? நம்ம ஊர்ல இருக்கிற கிழடு கட்டைக்கு பூரா கல்யாணம் நடக்கு. எனக்கு தான் கொடுத்து வைக்கல.
யோ, புத்திய பாரு, எப்படித்தான் போகுது.
உங்க அப்பாவுக்கு கல்யாணமா? புரியலையே.
நான் பிறக்கும்போது எங்க அம்மா இறந்துட்டாங்க. எங்க அப்பா எனக்காக வாழ்ந்தாங்க. இப்போ பேங்க் மேடம் எங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஓகே ஓகே, சரிம்மா, ஜாப் இருந்தா சொல்றேன், போயிட்டா.
ஓகே பாஸ், மறந்துடாதீங்க.
இது வேற ஒயாம வந்து வேலை வேலைன்னு உயிரெடுக்க.
எங்கன உள்ளது? மெண்டல் கணக்கா அலையுது.
யாருக்கு தெரியும் சித்தி, நானே ஊருக்கு புதுசு.
எவளுக்கு கொடுக்குற வேலையை அந்த யோகா டீச்சருக்காவது கூட பாவம்.
ஆரம்பிச்சிட்டிங்களா? யாருக்கும் கொடுக்குற ஐடியாவே கிடையாது எனக்கு.
எப்படி கொக்கி போட்டாலும் மாட்ட மாட்டேக்கான யோகா டீச்சர் வேலையில.
அவன் நல்ல உஷாரு டி.
ம், ம்.